Hi everyone, welcome back to Navi's Kitchen and Beyond. என் ஸ்வீட்டான ரெண்டு பொண்ணுங்களும் சேர்ந்து இன்றைக்கி சாக்லேட் பண்ண போகிறாங்கங்க. இதை அவங்க ரொம்ப விரும்பி கேட்டாங்க, அதனால் நாங்களும் ஒத்துக்கிட்டோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாக்லேட் எப்படி மேக் பண்ணலான்னு பார்க்கலாம்.
Hi everyone, welcome to Navi's Kitchen and Beyond. இன்னைக்கு நாங்கள் சாக்லேட் பண்ண போகிறோம். நாங்கள் கடைக்கு போய் சாக்லேட் பண்ணதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன்.
இதுதான் சாக்லேட் பண்ண மோடு. இது நம்ம இதுதான் நம்ம சாக்லேட் பண்ண போறோம்.
இதுதான் கொக்கோ பவுடர் நாங்கள் வாங்கியிருக்கோம். இது வந்து மில்க் பவுடர் நாங்கள் கடையில் வாங்கினோம். இது வந்து சுகர் பவுடர் நாங்கள் வந்து வீட்டில் செஞ்சோம்.
நாங்கள் தான் பட்டர் வாங்கிக்கிறோம். இது பாருங்க, இதுதான் கோழி, இதுதான் பிக்கு.
வாங்க இப்போ நம்ம எப்படி சாக்லேட் மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம்.
இப்போ பாருங்க, நாங்கள் ஒரு குட்டி பவுலில் ஃபுல் கொக்கோ பவுடர் எடுத்திருக்கோம். இன்னொரு ஒரு குட்டி பவுலில் நாங்கள் வந்து சுகர் பவுடர் ஃபுல்லாக எடுத்திருக்கோம். இன்னொரு குட்டி பவுலில் ஹாஃப் வந்து மில்க் பவுடர் எடுத்திருக்கோம்.
ஓகே,
நம்ம இப்போ ஹாட் வாட்டர் வாட்டர் வைக்க போறோம்.
வெரி குட்.
இந்த பாத்திரத்துக்கு மேலே நம்ம இந்த பாத்திரத்தை வச்சுக்கலாம்.
நம்ம இப்போ ஒரு பவுலில் பட்டர் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க, நம்ம இப்போ இந்த ஹீட் பண்ண பாத்திரத்தில் போட போகிறோம்.
ஆமாங்க, இப்போ நாங்கள் கிச்சனுக்கு வந்துட்டோம். கிச்சன் வந்ததுக்கு அப்புறம் நான் என் பொண்ணுங்கக்கிட்ட தான் நின்னேன். அவங்கள விட்டு நவுலவே இல்லை. ஏன்னா குட்டீஸு, நம்ம அவங்க ஏதாவது பண்ணுறாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்மளும் கொஞ்சம் கூட நின்னா தான் அவங்களுக்கும் ஒரு சேஃபு. ஸோ அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தாங்க பண்ணேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து கப்பில் இருந்து போட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா என் பொண்ணு அளவு சொல்லியிருப்பா. இப்போ நான் ஒரு தடவை அதை சொல்லிடுறேன். கொக்கோ பவுடர் ஃபார்ட்டி கிராம்ஸ் எடுத்திருக்கேன். சுகர் பவுடரும் ஃபார்ட்டி கிராம்ஸு, மில்க் பவுடர் வந்து டுவெண்ட்டி கிராம்ஸு, அதுக்கப்புறம் பட்டர் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் செய்கிறதெல்லாம். இப்போ நம்ம பட்டரை தான் மெல்ட் பண்ணிகிட்ருக்கோம். மெல்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பவுடரையாக போட்டு அதில் நம்ம கலக்க போகிறோம். பட்டர் உங்களுக்கு தே பத்தாதது மாதிரி இருந்ததுன்னா கூட கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், நம்ம சேர்த்துக்கலாம் அதுக்கப்புறம். அதனால் பார்த்துட்டு பண்ணிக்கோங்க.
ஓஹோ,
நம்மளோட பட்டர் வந்து இப்போ நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்மள்கிட்ட இருக்க பவுடர்லாம் எடுத்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம இப்போ கொக்கோ பவுடரை போடுவோம்.
நான் தான் இதை ஊற்றி வா. ஓகே,
மெது மெதுவாக போடு. ம், போடு போடு போடு.
அக்கா, அதுக்கப்புறமா நான் மிக்ஸ் பண்ணுவேன்.
சுகர் பவுடர் போட்டு
இப்போ நம்ம வந்து சுகர் பவுடர் போட போகிறோம்.
போட்டு கரெக்டா.
இப்போ நம்ம நல்லா கலக்கி விட போகிறோம்.
Wow, super Jai. Super. Chocolate my video. அம்மா கொஞ்சம் வைய வாங்கிட்டுமா? நம்ம இப்போ மில்க் பவுடர் போட போறோம்.
இப்போ நம்ம நல்லா கலக்கி விட போகிறோம்.
நான் இப்போ இந்த மோயிடு எடுத்துட்டேன். அத்தை, நான் இப்போ இந்த மோயிடு எடுத்துட்டேன்.
இந்த ஸ்டேஜில் பட்டர் காணாத மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் மெல்ட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
நம்மளோட சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எடுத்து நம்ம மோல்டில் ஊற்றலாம். இங்கே பாருங்க சாக்லேட்டை.
ரெண்டு பேரும் பயங்கர ஹாப்பியாக மோல்டில் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் ஃப்ரீசரில் கொண்டு போய் வச்சிட்டோம். ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறமும் அம்மா எப்போ எடுக்கணும் எப்போ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒழுங்காகவே அவங்க வைக்க விடலை. அந்த கிளிப்பிங்ஸையும் பார்ப்பீங்க அடுத்தடுத்து. பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக ரெண்டு பேரும் மோல்டில் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க சாக்லேட்டை அப்படின்னு.
நான் தெரியாம நிறைய எடுத்துட்டேன்.
அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்ததுங்க அன்றைக்கி இந்த சாக்லேட் பண்ணுறதுக்கு.
கொஞ்சோண்டு எடுத்துக்கணும். நம்ம இப்போ சாக்லேட் தான் மோல்டு ஊட்டாச்சு. வாங்க ஃப்ரிட்ஜை போய் வைக்கலாம்.
இங்கே பாருங்க நாங்கள் ஊற்றிருக்கிறோம்னா
நம்ம இப்போ ஃப்ரிட்ஜை வச்சாச்சு. வந்து நம்ம இப்போ சாக்லேட் ரெடி ஆயிடும்.
நம்ம மோல்டில் ஊற்றுறது போக மீதி இருக்குது, அதை நம்ம வந்து இந்த பவுலில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம பவுலில் ஊற்றியாச்சு. வாங்க நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இப்போ நம்ம இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வாங்க.
ஒன் ஹவர் ஆயிடுச்சு. வாங்க, சாக்லேட் ரெடி ஆயிட்டான்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இப்போ நம்ம சாக்லேட் எடுத்து பிளேட் பிளேட்ல வைக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் கழித்து ஃப்ரீஸ் பண்ணதை வெளியே எடுத்துட்டாங்கங்க. ஒரு மணி நேரம் இல்லை, கூட ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ கூட வைக்கலாம். இன்னும் சாக்லேட் கரெக்டான அந்த மோடில் வந்து செட் ஆகலை, அவங்க செட்டாக விடலை, டைமிங் கொடுக்கல அதுக்கு. ஸோ அதனால் நான் ஒரு மணி நேரத்தில் எடுத்துட்டேன். நீங்கள் கூட ஒரு அரை மணி நேரம்னாலும் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு.
கோய்
அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க.
கோய்
சாக்லேட்டோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் குட்டீஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் எல்லா பேரண்ட்ஸ்க்குமே.
கோய்
அவங்களும் பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க.
இன்னும் கொஞ்சம் இதுவாகுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மோட்லேருந்து எல்லா சாக்லேட்டையும் எடுத்துட்டோம். நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. டேஸ்ட்டில் எந்த குறையும் இல்லை. இன்னும் கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ண மட்டும் விடணும்.
நம்ம இப்போ மூணுலேருந்து எல்லா சாக்லேட்டும் பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம சாக்லேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இரு.
சூப்பராக இருக்குது காய்ஸ். சூப்பராக இருக்கு காய்ஸ். சூப்பராக இருக்குது காய்ஸ். நான் இன்னும் மீதி சாக்லேட்லாம் இருக்குதோ அதை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறோம்.
சாக்லேட் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மேக் பண்ணலாம்.
Bye guys, thank you for watching.
Bye guys, thank you for watching.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் என் பொண்ணுங்களுக்கு பயங்கர மோட்டிவேஷனாக இருக்கும், எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்குங்க. வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye all.